ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 275. ஓம் கைவல்ய பததாயகாய நமக. மோட்சத்தை அளிப்பவருக்கு நமஸ்காரம். கைவல்ய பதநாயக நம என்றும் காணப்படுகிறது. மோட்ச சாம்ராஜ்யத்தின் தலைவன் என்று பொருள். நாயகாய என்பதற்கு பதில் தாயகாய என்றிருந்தால் சாம்ராஜ்யத்திற்குள் செல்ல வைப்பவர் என்று பொருள். பிறப்பு நிலையிலிருந்து விடுவித்து கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்க கூடியவர். பெரும்பான்மையான மக்கள் தெய்வங்களையும் மகான்களையும் யோகிகளையும் வழிபட செல்வது தங்கள் வாழ்க்கையில் குறுக்கிடும் கஷ்டங்கள் நிவர்த்தியாக வேண்டும், தாங்கள் விரும்புவை எல்லாம் கிட்ட வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் தான். ஆனால் பாபா போன்ற தெய்வ புருஷர்கள் வேண்டும் வரங்களை அளித்து பக்தர்களை ஆன்மீக மார்க்கத்தில் ஈடுபட வைத்து முக்தி நிலைக்கு கைவல்ய பதத்திற்கு நடத்தி செல்கின்றனர். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.